Welcome to my channel Study Ready. இன்றைக்கி நம்ம praveen poorvardh Tamil உரை நூல் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதாவது தமிழ் பேப்பர் வந்து நீங்கள் ஈஸியாக மார்க் எடுக்கக்கூடிய பகுதி. ஏன்னா தமிழ் நல்லா படிக்கிறவங்க, எனக்கு எழுத தெரியும் ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இல்லாமல் அப்படின்னா இந்த பேப்பரில் நீங்கள் அதிகமாக வாங்கலாம். நூறு மார்க் இதுக்கே உண்டு இல்லையா? ஸோ அவங்க வந்து எப்படி படிக்கலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். இப்போ அதில் வந்து நம்ம இங்கே மாடல் கொஸ்டின் பேப்பர் பாருங்கப்பா. முதல்ல அதை ஒரு கிளான்ஸ் பார்த்துடலாம். பிரிவு ஒன்றில் எவேனும் நான்கு வினாக்களுக்கு மட்டும் விடை தருக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அறுபது மார்க் கொடுத்துருக்காங்க. அப்போ ஒவ்வொன்றுத்துக்கும் நாலு பதினஞ்சா அறுபது. ஓகே, ஸோ நாலுக்கும் பதினஞ்சு பதினஞ்சு மார்க் அறுபது கிடைக்கும். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா எவேனும் இரண்டிற்கு விரிவான விடை தருக. இதில் நாலு கொடுத்து ரெண்டு கேட்குறாங்க. ஒவ்வொன்றுத்துக்கும் இருபது இருபது மார்க் கட்டுரை மாதிரி நீங்கள் எழுதுகிற மாதிரி இருக்கும். கிட்டத்தட்ட நீங்கள் ஒரு நாலஞ்சு பேஜ் கவர் பண்ணி எழுதணும் குறிப்பிட்ட டைமுக்குள்ளே. ஓகே, இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா இடம் சுட்டி பொருள் விளக்கம் தருக. இதில் முதல் பத்து பார்க்க போகிறோம். ஏன்னா நம்ம ரொம்ப லென்த்தாக போட முடியாது. ஸோ வந்து முதல் பத்துக்கான இடம் சுட்டி பொருள் விளக்கம் தருக தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். பாருங்கள், நான் வந்து சரவணா கைடு வச்சுருக்கேன். நான் எல்லாமே அதுதாம்மா யூஸ் பண்ணுறேன். ஸோ நல்லா இருக்குது. ஸோ இதில் பாருங்கள், ஃபஸ்ட்டு தங்கு சாலம் மூலம் ஆர்த்த மாலம் ஏலம் வாழை மாப்பொங்கு நாகமும் துவன்று சாரலூடு போயினார் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இடம் பார்க்குறோம். இவ்வரிகள் வாலி வதைப்படலம் என்ற பகுதியிலிருந்து எடுக்கப்பட்டுள்ளன. இது கம்பர் எழுதிய கம்பராமாயணத்தின் கிட்கிந்தா, அதாவது கிஷ்கிந்தை அப்படின்னு சொல்லுவோம், அந்த கிட்கிந்தா காண்டத்தின் ஏழாவது படலமாகும். ஓகே, இது கவிஞர் கூற்று. ராம லக்குவன லக்குவர், அதாவது லக்ஷ்மணர் நம்ம சொல்கிறோம் இல்லையா, அவர் தான் ராமர் லக்ஷ்மணர் சுக்ரீவனுடன் செல்லும் வழியின் இயல்பை கூறும்போது கவிஞர் இவ்வாறு கூறுகிறார். ஓகே, ஸோ இடம் யாரு சாரி இடம் இது எந்த இதுலேருந்து கொடுத்துருக்குறாங்க, இதை எழுதுனது யார், எந்த படலம், எப்படி இது நடந்தது, அதை மட்டும்தான் நீங்கள் இந்த இடத்துல சொல்ல போகிறீங்க. அடுத்தது இந்த வரிக்கான பொருளை நம்ம சொல்ல போகிறோம். பொருள் விளக்கம் பாருங்கப்பா. அச்சம் தருகின்ற கண்களையுடைய ஆள் யாழி ஒன்றும், யாழினா நம்ம இங்கே பூதம்னு சொல்லுவோம். ஓகே, பராக்கிரமமுடைய புலிகள் இரண்டும் விரைந்து செல்லும் யானைகள் இரண்டும் இரண்டு ஆண் சிங்கங்களுடன் கூடி சென்றார் போல சுக்ரீவன் தன் அமைச்சர்களுடனும் ராம லக்வர்களோடும் ஆச்சா மரங்களும் பச்சிலை மரங்களும் ஏலமும் வாழை மரங்களும் மா மரங்களும் சுர புன்னை மரங்களும் நெருங்கிய மலைச்சாரல் வழியே செல்லலானார்கள். அதாவது போனார்கள்னு நீங்கள் எழுதலாம். இப்படியே உங்களுக்கு வரலன்னா போனார்கள் அப்படின்னு எழுதலாம். அச்சம் தருகின்ற கண்களையுடைய அப்படின்னா இந்த பூச்சாண்டி நம்ம சொல்லுவோம் இல்லையா, அந்த பூதங்கள், பூதத்தெல்லாம் பார்த்தாலே கண்ணு மொழியெல்லாம் பிதுங்கி இப்படி குண்டு குண்டாக வெளியில் நிற்கும் இல்லையா, அந்த மாதிரி ஆண் யாழினா என்னம்மா, யாழினா அந்த பூதம், அந்த மாதிரி ஒன்றும் அந்த மாதிரி ஒரு பூதம் மாதிரியும், பராக்கிரமமுடைய புலிகள், ஒரு பெரிய ஜாம்பவானான ஒரு புலி இருக்குன்னு வச்சுக்கோங்க, அந்த மாதிரி ரெண்டு புலிகள் ஆகட்டும், விரைந்து செல்லும் யானைகள் இரண்டு, ஒரு ரெண்டு யானைகள் மாதிரியும், பெரும் பெரும் யானைகள், இப்போ இந்த கும்கி யானைலாம் சொல்கிறோம், அந்த மாதிரி யானைகளாக இருந்தாலும் இரண்டு ஆண் சிங்கங்களுடன் கூடி சென்றார் போல, ரெண்டு ஆண் சிங்கங்கள் அது கூட ஒரு ஆள் கூடி போனால் எப்படி இருக்கும், அந்த மாதிரியும் சுக்ரீவர் என்ன பண்ணுறார், தன் அமைச்சர்களுடனும் ராம, அதாவது இங்கே எப்படி சொல்கிறாங்க பாருங்கள், சுக்ரீவன்கிற அவர் வந்து ஒரு ஆண் யாழி மாதிரி எடுத்துக்கிட்டோம்னா ராம லக்ஷ்மணர் அப்படிங்கிற ரெண்டு புலிகள் மாதிரியும் அவங்களுடைய அமைச்சர்கள் மீதி அந்த யானைகள் இந்த மாதிரி அப்படி கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ அந்த ஆச்சா மரங்கள், பச்சிலை மரங்கள் இந்த மாதிரியெல்லாம் இருக்கிற அந்த மலைச்சாரல், இந்த மரங்கள் நிறைந்த அந்த மலைச்சாரல் வழியே என்ன பண்ணுறாரு போகிறாங்களாமா எல்லாரும். ஸோ அது அவ்வளோ அழகாக உவமையோடு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தது மருவி ஆடும் வாவிதோறும் வான யாறு பாயும் வந்து இருவியார் தடங்கள் தோறும் மேறு பாயுமாறு போல் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதுவும் நம்ம அப்படியே எழுதணும். வரிகள் வாலி வதைப்படலம் என்ற பகுதியிலிருந்து எடுக்கப்பட்டுள்ளன. இது கம்பர் எழுதிய கம்பராமாயணத்தின் கிட்கிந்தா காந்தத்தின் காண்டத்தின் ஏழாவது பாடலாகும். இது கவிஞர் கூற்று. இது வந்து கவிஞர் தான் சொல்றாரு. லாம ராம லக்ஷ்வர் சாரிப்பா லக்குவர் சுக்ரீவனுடன் செல்லும் வழியின் இயல்பை கூறும்போது கவிஞர் இவ்வாறு கூறுகிறார். ஓகே, அதாவது ராமலக்ஷ்மணர் வந்து சுக்ரீவனோட செல்றார், மேலே நம்ம பார்த்த அதே தான். அப்போ அந்த இயல்பை சொல்கிறார். ஸோ சேம் தான், ரெண்டுத்துக்குமே இடம் சேம். பொருள் விளக்கம் பார்க்கலாம். மலையிடங்கள் எல்லாம் மிகவும் ஓங்கி இருப்பதால் அம்மலை வாவிகளில் வானையாறு பாயும். திணைத்தாள்கள் படிந்த இடங்களில் காலை பாய்வது போல அருவி பாயும். அத்தடங்களின் முன்னிடங்களில் யானைகள் கூட்டமாய் சேர்ந்து பாய்கின்றன. குருவிகள் திணைக்கதிர்களில் பாயும். மந்திகள் விரைவாக மரக்கிளைகளில் பாய்ந்தோடும். ஸோ இது என்ன சொல்கிறாங்க, மலை இடங்களில் எல்லாம் மிகவும் ஓங்கி இருப்பதால், இந்த மலை பகுதியெல்லாம் எப்படி இருக்கும், நல்லா உயர்ந்து இருக்கும் இல்லையா, அங்கேருந்து விழுகிற அருவி எப்படி இருக்கும், அம்மலை வாவிகளில் வானையாறு பாயும், அப்படியே வானத்துலேருந்து விழுகிற மாதிரி பெரும் பெரும் மலைகள்லேருந்து என்ன பண்ணும், அப்படியே ஆறா பாஞ்சு அந்த அருவி கொட்டும். திணைத்தாள்கள் படிந்த இடங்களில் காலை பாய்வது போல அருவி பாயும். இந்த திணை பா பாய்ந்த இடத்துல எப்படி அதை மேயறதுக்கு காளைகள் பாயுமே, அதுபோல் அந்த அருவி என்ன பண்ணுமா, அப்படியே அந்த சமவெளி நோக்கி கீழே இறங்கி அப்படியே பாஞ்சு வருது. அத்தடங்களில் முன் இடங்களில் யானைகள் கூட்டம் கூட்டமாய் சேர்ந்து பாய்கின்றன. இந்த மாதிரி இடங்கள்ல அந்த யானைகள் என்ன பண்ணுதான், கூட்டம் கூட்டமாக சேர்ந்து போகின்றன. குருவிகள் திணைக்கதிர்களில் பாயும். குருவி என்ன பண்ணும், அந்த திணை கதிரை கொத்துறதுக்கு பாயும் இல்லையா, மந்திகள் விரைவாக மரக்கிளைகளில் பாய்ந்தோடும். ஸோ என்ன பண்ணுமா, குரங்குகள்லாம் அப்படியே மரக்கிளைகளில் பாய்ந்து ஓடும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது வந்து அந்த அழகு குறிச்சிருக்காங்க, வேற ஒன்றும் இல்லை. அடுத்தது ஆர்த்த ஓசை ஈசன் உண்ட அண்டம் முற்றும் உண்டதே. ஸோ அதே தான்ப்பா இதை எழுதுறீங்க. வாலி வதை படலம் என்ற பகுதியிலிருந்து எடுக்கப்பட்டது. இது வந்து கம்பர் எழுதிய கம்பராமாயணத்தின் இந்த கி கிஷ்கிந்தா காண்டத்தில் ஏழாவது படலமாக இருக்குது. இது கவிஞருடைய கூற்று. ராமன் வாலி, இது மட்டும்தான் நீங்கள் எக்ஸ்ட்ரா எழுதணும். என்னென்னா, ராமன் வாலியை யுத்தத்திற்கு அழைக்கும்படி சுக்ரீவனிடம் கூறினார்.
வாலி யாருன்னா அனுமனுடைய அப்பா தான். இதை கேட்டவுடன் சுக்ரீவன் மகிழ்ந்து செய்த ஆரவாரத்தின் வர்ணனை இது. இதை கேட்டவுடனே அவர் ஒரு எக்ஸைட் ஆகுறார் இல்லையா, அதை பற்றி தான் இங்கே சொல்லியிருக்கிறாங்க. அதை பொருள் விளக்கம் பார்க்குறோம். ராமபிரானது சொற்களை கேட்ட சுக்ரீவன் கடலஞ்சும்படியாகவும் மேகங்கள் வெட்கமடையும்படியாகவும் மண்ணுலகத்தவர் பாய்ந்து ஓடும்படியாகவும் மேல் உலகில் உள்ளவர் அஞ்சி கலங்கும்படியாகவும் பேராரவம் பேர் ஆரவாரம், ஓகேவா, அதுதான் பேராரவாரம் செய்தான், பெரும் ஆரவாரம் செய்தான். ஓகே, எப்படி சொல்கிறாங்க பாருங்க. அதை அவர் சிரிக்கிற சத்தம், அந்த கிண்டல் பண்ணுற இல்லையா, அந்த ஒரு நக்கலாக சிரிக்கிறாரு, அது எப்படி இருக்குதான், கடலே அஞ்சுற மாதிரியும் கடலில் சத்தத்தை விட பெருசாகவும் மேகங்களே வெக்கமடையும்படியாகவும், ஏன்னா மேகங்கள் மோதிச்சுன்னா பெருமிடி, அதை விட இவர் சிரிக்கிற சத்தம் அதை விட பயங்கரமாக இருக்குது. இங்கே இருக்கிற மண்ணுலகத்தவர் பயந்து ஓடுறபடியாகவும் மேல் உலகில் உள்ளவர்கள், அதாவது நம்ம சொல்லுவோம்ல மேல் உலகம், அவங்க எல்லாமே நடுங்கிறபடியாகவும் அவர் பெரும் ஆரவாரம் செய்து சிரிக்கிறார். அடுத்தது தீப்பொடி தனவிழி தேவர் நாட்டினும் மூப்பொடி தன புகை உயிர்ப்பு வீங்கவே. ஸோ வரிகள் வாலி வதைப்படலம் என்ற பகுதியிலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது. இது கம்பர், இதெல்லாமே அதே தான்ப்பா. இதில் என்ன மாறுதுன்னா, சுக்ரீவன் போருக்கு அழைத்தது கேட்டு வாலி கொண்ட சினத்தை பற்றி கூறுகிறார். சுக்ரீவர் போய் சொல்கிறாரு, எப்பா ராமர் ஒன்றை ஃபைட்டு கூப்பிட்றாரு வாப்பா அப்படின்னு சொல்கிறாரு. இதை கேட்டோன்னே வாலிக்கு என்ன பண்ணிடுது, பெரும் கோபம் வந்துடுது. அப்போ அவர் என்ன சொல்கிறார், இது வந்து கவிஞர் தான் சொல்கிறாரு. ஸோ என்ன பண்ணுறாருன்னு பார்க்கலாம். பொருள் விளக்கம். கோபத்தால் மெய் சிலிர்த்த வாலியின் உடலிலுள்ள மயிர்களினிடத்திலிருந்து எழுந்த தீப்பொறிகள் உலகை அழிக்கும் வடவை கனலும் கண்டு அஞ்சும்படி ஒளி வீசின. அப்போது கோபத்தால் உண்டான மூச்சுக்காற்றும் அதிலிருந்து எழும் ப புகையும் தேவலோகத்திற்கு மேலும் சென்றன. என்ன சொல்கிறாங்க, அவர் அதை கேட்டவுடனே அவருக்கு அப்படியே கடுப்பாகுது. அவருடைய அந்த ரோமங்களிலிருந்து எழுந்த அந்த தீப்பொறிகள், அந்த கோபமாக வர தீப்பொறி உலகையே அழிக்கும் வடவை கனலும் கண்டு அந்த இந்த உலகத்தையே அழிக்கிற அளவுக்கான அந்த நெருப்பு அந்த மாதிரியான அதை பார்த்து அஞ்சும்படி ஒளி வீசின. அதை விட எப்படி இருந்ததான் அவருடைய உடல் உஷ்ணம், அந்த மயிர்கால்களிலிருந்து வந்த தீப்பொறிகள் உடலை அந்த உலகையே அழிக்கிற அந்த கனலை விட, அந்த தீயை விட ரொம்ப அந் ஒளி வீசுச்சான். அப்போது கோபத்தால் உண்டான மூச்சுக்காற்று, அந்த மாதிரி அந்த ஆக்ரோஷமாக நம்ம பெருமூச்சு விடுவோம்ல, அவனா கூப்பிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மூச்சு காற்று வந்து என்னது எலும்பி எங்கே போச்சான், தேவலோகத்துக்கே போச்சான். அந்த அளவுக்கு ஒரு பெருமூச்சு கோப ஆத்திரமாக இருந்திருக்கிறாரு. அடுத்தது வந்ததென் வந்ததென் என்ற வாசகம் இந்திரி முதல் திசை எட்டும் கேட்டேன் கேட்டன அப்படின்னு சொல்லிட்டு இதுவும் அதே தான்ப்பா கொடுத்துருக்குறாங்க. இதில் மாறுறது சுக்ரீவன் போருக்கழைத்தவுடன் வாலி சினந்து எழுந்த காட்சியை வர்ணிக்கிறார். ஸோ அப்போ கோவப்பட்டார் முதல்ல பார்த்தோம். அப்போ ஒரு என்னடா என்னையா கூப்பிட்ட அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எந்திரிப்போம்ல, அந்த மாதிரி ஒரு காட்சி. பொருள் விளக்கம் பாருங்க. வாலி சுக்ரீவனோடு போர் புரிய வந்துவிட்டேன் என்று வீரவாதம் சொல்லிக்கொண்டு வரும்பொழுது அச்சொற்கள் எட்டு திசைகளிலும் கேட்டன. போய் கூப்பிட்டாரா சுக்ரீவரே. உடனே இவர் வந்துட்டேன்டா இருறா அப்படின்னு சொல்லிட்டு, நான் வந்துட்டேன்டா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு, வீரவாதம் அவரை பற்றி ரொம்ப வீரமாக பேசிக்கிட்டு வராரு. அப்போ அவர் சொல்கிற சொற்கள் இந்த எட்டு திசைகளும் எதிரொலிக்குது. அவன் உடல் பூரித்து போருக்கு புறப்பட்டு வரும்பொழுது அவர் அப்படியே பூரிச்சு போய், அதாவது நம்ம சொல்லுவோம்ல கூஸ் பம்ப்ஸ்ன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி அந்த ஒரு ஒரு உணர்ச்சி வசப்பட்டு அப்படியே கடுப்பாகி வராரு இல்லையா. அப்போ மலை சிகரம் அவன் மணி பூண்டி மணி மூடி படுவதால் வானில் சந்திரனை தலைமையாக கொண்டு சஞ்சரிக்கின்ற விண்மீன்கள் கீழே சிந்தின. அந்த அவர் எந்திரிச்சார் இல்லையா அந்த வாலி, அதாவது இதெல்லாம் உவமைமா, இதெல்லாம் வந்து ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு அழகு சேர்க்கிறதுக்காக சொல்கிறது தான். அந்த மலை சிகரம் அவன் மணி முடி படுவதால், மணிமுடின்னா அந்த கிரீடம் அணிஞ்சிருப்பாங்க இல்லையா, அது படுறதுனால வானில் சந்திரனை தலைமையாக கொண்டு சஞ்சரிக்கின்ற, அதாவது நிலாவை துணையாக கொண்டு வா வானத்தில் வட்டமடிக்கக்கூடிய அந்த விண்மீன்கள்லாம் என்ன பண்ணுதான், ஒரு மணிமுடி பட்டு செதறுதான், பூமியில் செதறுதான் அப்படியே, இல்லைன்னா உலகத்தில் அப்படியே சிதறுது. அடுத்தது ஆறாவது, பெற்றிலன் பெட் பெற்றிலன் பிறந்திலன் பெயர்த்தும் போர் செயற்கு உற்றது நெடுந்துணையுடைமை யாழ் என்றால், உடைமையால் என்றால் அப்படின்னு சொல்லணும். ஸோ இதுவும் இவ்வரிகள் இதெல்லாமே எழுதுறீங்க. இது எங்கேருந்து நம்மளுக்கு மாறுதுன்னா, போருக்கு புறப்பட்ட வாலியை தடுத்து அவன் மனைவி தாரை கூறிய கருத்து. இது தாரையின் கூற்று. இதை சொல்கிறது யாரு? தாரை, அவர் வாலியினுடைய மனைவி சொல்கிறாங்க. மந்தாரைன்னு நினைக்கிறேன் அவங்க பேர், தெரியல. பொருள் விளக்கம்: வெற்றியே பெறும் மன்னவா, இந்த சுக்ரீவன் உனது பருத்த தோல் வலிமையை எதிர்த்து நிற்க முடியாமல் பலமுறை தோற்றவன். எப்பா இவனை நம்பாத, இவன் ஏற்கனவே உன்கிட்ட பலமுறை தோற்று போயிட்டுருக்கிறான். இப்பொழுது இவன் புதிய வலிமை ஏதும் பெற்று விடவில்லை. இப்போ ஒன்றும் இவனுக்கு புதுசாக ஒரு சக்தியும் வரல, மறுபிறப்பு எடுத்தும் வந்து விடவில்லை. அவன் என்ன புதுசாக பிறந்தா வந்திருக்கிறான். அப்படி இருக்க இப்பொழுது உன்னுடன் போர் செய்ய வந்திருப்பது அவன் ஏதோ புதிய வலிமை மிகு துணைவன் ஒருவனை பெற்றிருப்பதையே அறிவிக்கிறது என்று தாரை கூறினாள். ஏப்பா இவன் இத்தனை ட்ரிப்பு உன்கிட்ட அடி வாங்கிட்டு போயிருக்கான், இவனை நம்பாத, நான் சொல்கிறேன். அப்போ இவன் யாரோ அவனை விட உன்னை எதிர்க்கிற அளவுக்கு பலசாலி இருக்கனால சண்டைக்கு வா சண்டைக்கு வான்னு கூப்பிட்றான், இவனை நம்பாதன்னு அந்த அம்மா ரொம்ப பொறுமையாக அழகாக சொல்கிறாங்க. செவன்த் ஒன், பாற்கடல் கிடந்ததே அணைய பான்மையான் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து இடம் பாருங்கப்பா, இது கம்பராமாயண செயல் வரியாகும். இது வாலிவதை படலத்திலிருந்து தரப்பட்டுள்ளது. இதை எழுதுறீங்க. பொருள்: சுக்ரீவன் கிஷ்கிந்தாபுரியை நெருங்கி வாலியை வருமாறு ஆர்ப்பரித்தான். சுக்ரீவன் என்ன பண்ணுறாரு, அந்த கிஷ்கிந்தாபுரி அங்கே தானே அவர் இருந்தார், வாலி அங்கே போய் என்ன பண்ணுறார், வாலியை வா அப்படின்னு சொல்லி ஆர்ப்பரிக்கிறார்னா அவரை உஸ்பேத்துறது. அப்போது வாலி தன் படுக்கையில் படுத்து தூங்கி கொண்டிருந்தான். அப்போ வாலி தூங்கிட்டு இருக்கிறாரு. அவன் தோற்றம் படுக்கையிலேயே பாற்கடல் கிடப்பது போன்று இருந்தது. அப்போ எப்படிப்பட்ட வலிமையான வலிமையான ஆள் பாருங்க வாலி. ஆனால் ஆஞ்சநேயரனுடைய தந்தை இல்லையா அப்படின்னா சும்மாவா? ஸோ அவர் அப்போ ஒரு கடலே படுத்து கிடக்கிற மாதிரி இருந்துதான். எயித் ஒன், உள்ளத்திடை ஊன்ற உணர் உற்றிலன் ஒன்றும் என்றான். ஸோ இடம் பாருங்க, அதே நம்ம கொடுத்துருக்காங்க. இது வாலி வதை படத்திலிருந்து த படலம் பட படலத்திலிருந்து தரப்பட்டுள்ளது. லக்ஷ்மணன் வந்து ராமரிடம் கூறிய ஒரு கூற்று, அதாவது ஒரு என்ன சொல்லுவோம் உரையாடல்னு வச்சுக்கோங்களேன். இப்பொருள் விளக்கம். லக்ஷ்மணன் ராமனிடம் இந்த சுக்ரீவன் தன் அண்ணனை கொல்ல உங்கள் துணையை நாடுகிறான். அப்போ சுக்ரீவன் யாரு? வாலியினுடைய பிரதர் தான். ஓகே, தம்பி. இவன் குரங்குகளுக்காக இயல்பை விட கு குரங்குகளுக்கான இயல்பை விடமாட்டான். இவன் குரங் அதாவது எப்படின்னா சுக்ரீவர்னு பார்த்தீங்கன்னா அந்த ப நம்ம ராமாயணம்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், கருப்பாக ஒரு கரடி மாதிரி அந்த குரங்கு உருவத்தில் இருப்பார். அதான் கொரில்லான்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி உருவத்தில் இருப்பார். அந்த ப கதைகள்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும். அப்போ அவருடைய அண்ணனையே தாக்குறாரு. ஏன்னா இவங்க எல்லாமே யார்? வானரங்கள், வானர கூட்டங்கள் தான் நம்ம சொல் படிச்சிருப்போம். ஸோ வந்து அவங்க அண்ணனையே இவர் எதுக்குறாரு. அப்போ இவர் சொல்கிறாரு, இவனுக்கும் குரங்குக்கான இயல்பு இருக்கும், அதை அவன் விட்டுற மாட்டான் என்று என் மகனுக்கு தோன்றியது, நான் வேறு எதையும் எண்ணவில்லை என்று கூறினான். ஸோ என்ன சொல்கிறாரு? இதை தான் அவர் சொல்கிறார் ராமனிடம். ஓகே, தன் அண்ணனை கொல்ல உங்கள் துணையை நாடுகிறான், இவன் குரங்குகளுக்கான இயல்பை விடமாட்டான் என்று என் மகனுக்கு தோன்றுகிறது அப்படிங்கிறாரு. அதாவது இது மத மனதுக்கா என்னன்னு தெரில, மகனுக்குன்னா வராது. ஸோ என் மனதிற்கு தோன்றுகிறதா தான் இருக்கும்பா, இது பார்த்துக்கோங்க சரியா? அவ்வளோதான். அடுத்தது பாருங்கள், நைன்த் ஒன். தண்டமே எடி தண்டமே எடினே எடினேருக்கு உரு பதந்தருவதே அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ எல்லாமே அதே தான் எழுத போகிறீங்க. இது வாலி இறக்கும்போது ராமரிடம் கூறிய கூற்று. ஸோ பொருள் விளக்கம் பாருங்க. வாலி தான் தவறு செய்ததை ஒத்துக்கொண்டான். பின் அவன் ராமரிடம், ராமா, நீ அறமே வடிவானவன், நான் உன்னை கண்டு கொண்டேன், நான் செய்த தீமைகள் என்னை தொடர்ந்து வரமாட்டா, நீ தந்த தண்டனையே எனக்கு மோட்சத்தை கொடுக்கும் என்றான். என்ன சொல்கிறாரு? பா, நான் தப்புலாம் பண்ணியிருக்கேன் தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் நீ எப்படிப்பட்டவன்? தர்ம வடிவானவன், அறமே வடிவானவன், நான் உன்னை கண்டு கொண்டேன், நீ யாருன்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன், நான் செஞ்ச தீமைகள்லாம் எனக்கு அழிஞ்சிருச்சு இதோட, ஏன்னா நீ என்னை கொன்னுட்ட இல்லையா, நீ எனக்கு பண்ண இந்த தண்டனையே எனக்கு மோட்சம், என் பாவமெல்லாம் எனக்கு இப்போ நான் உன்னை பார்த்ததுலேயும் நீ என்னை வதைச்சதுலேயுமே முடிஞ்சு போச்சுன்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சாகிறாரு. டென்த் ஒன் இதோட நம்ம முடிச்சுக்கலாம்ப்பா. தாய்மையும் அன்றி நட்பும் தர்மமும் தழுவி நின்றாய். ஸோ இதுவும் அதே மாதிரி தாம்மா. இது ராமரின் அம்புப்பட்டு தரையில் சாய்ந்த பின்னர் வாலி ராமனை பார்த்து கூறியது. இதெல்லாம் நீங்கள் ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். பொருள் பாருங்க. வாலி தன்னை ராமர் மறைந்து நின்று தாக்கியது தவறு என்று நம்பினான். அதனால் அவர் ராமரை பார்த்து, அதான் ஏன்னா ராமர் மறைஞ்சு நின்று தான் தாக்குவார், ஏதோ ஒரு வரம் இருக்கும்னு நினைக்கிறது, கதை வரும். ஸோ அப்போ வந்து தாக்கிட்டாரு. அது வந்து வாலி சொல்கிறார், நீ மறைஞ்சு நின்று தாக்குனது ஒரு வீரனுக்கு அது அழகு இல்லை இல்லையா, அதனால சொல்லுவாங்க. அதனால் அவர் ராமரை பார்த்து, உலகம் முழுவதற்கும் தாயாக இருக்கும் குணம் கொண்டவனே, நட்பும் பண்பும் தர்மமும் ஒன்றாக சேர்ந்து வந்தது போன்றவனே ராமனே, யாரும் தீமை செய்யக்கூடாது என்று கூறிவிட்டு நீயே தீமை செய்யலாமா என்று கேட்டான். யார் கேட்குறார்? வாலி சொல்கிறார், எப்பா நீ தான் எல்லாத்தையுமே, எல்லாமே நீ தான், நல்ல குணம் கொண்டவன், நட்புன்னா என்ன பண்புன்னா என்னன்னு உன்னை பார்த்தா தெரிஞ்சுக்கணும், யாரும் தீமை செய்யக்கூடாதுன்னு சொல்கிற நீயே என்னை மறைஞ்சிருந்து இப்படி கொன்னு கொன்னுட்டியே அப்படின்னு அவர் கேட்குறார். ஸோ இந்த பத்து வரைக்கும் நம்ம பார்த்துருக்கோங்கன்னா இந்த பத்தையுமே மெமரி பண்ணிக்கோங்க. ஜஸ்ட்டு அப்படியே இடம் நீங்கள் எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி எழுதிடலாம். பொருள் என்ன, ஏதாவது ஒரு க்ளூ வேர்டு வச்சு ம இது மைண்டில் ஏற்றிக்கோங்க, அவ்வளோதான். ஓகே, ஸோ இந்த பத்து இதில் பார்த்துட்டோம். நெக்ஸ்ட் வீடியோவில் நெக்ஸ்ட் பத்து பார்க்கலாம். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் அண்ணா.